ஒரு சின்ன கிராமத்துல சந்திரையா விமலா அப்படிங்கிற தம்பதிங்க அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ரெண்டு பொண்ணுங்களான ஹரிதா Chandrika வை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா ரெண்டு பேரையும் படிக்க வைக்க அவங்க கிட்ட பணம் இருக்கல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பொண்ணுங்க காலேஜ்க்கு போயிட்டாங்கன்னு நினைச்சு சந்திரையா விமலா கிட்ட வந்தாரு. ஆனா பெரிய பொண்ணு Chandrika பின்னாடி தோட்டத்துல இருக்கிற விஷயத்த விமலாவும் மறந்துட்டாங்க. விமலா, சொல்லுங்க. பொண்ணுங்க படிப்புக்கு நாம சம்பாதிக்கிற பணம் பத்த மாட்டேங்குது. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன முடிவுங்க அது? கல்ஃபுக்கு போலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற விமலா? அப்படி புருஷன் சொன்னதை கேட்டு விமலா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. வெளியே நின்னு இதை கேட்டுக்கிட்டு இருந்த Chandrika வும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா. என்ன சொல்ற விமலா அப்படின்னு மறுபடியும் சந்திரையா கேட்டப்போ கவலையில இருக்கிற விமலா இப்படி சொன்னாங்க. வேண்டாங்க, எங்களை விட்டுட்டு அவ்வளவு தூரம் போக வேண்டாம். அப்படி சொன்னா எப்படி விமலா? நம்ம ரெண்டு பொண்ணுங்களையும் நாம நல்லா படிக்க வைக்க வேண்டாமா? அவங்க பட்டணத்துக்கு போய் படிச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீ என்கிட்ட சொன்னத மறந்துட்டியா? ஆனா அதுக்காக நீங்க எங்களை விட்டுட்டு கல்ஃபுக்கு போகிறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். உங்க எல்லாரையும் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஆசை எனக்கு மட்டும் இருக்குமா விமலா? இல்ல. ஆனா என்ன பண்றது, நம்ம நிலைமை சரியில்லை. பொண்ணுங்க ரெண்டு பேரையும் படிக்க வைக்கணும்னா வேற வழி இல்ல. நான் அங்க போய் தான் ஆகணும். அப்ப பொண்ணுங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க. பொண்ணுங்க கிட்ட சொல்ல வேண்டாம் விமலா, கவலைப்படுவாங்க. அதுக்கப்புறம் படிப்புல அவங்களுடைய கவனம் இருக்காது. பொண்ணுங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், சரியா? இல்லங்க, பொண்ணுங்க கிட்ட சொல்லணும். அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, நம்ம படிப்புக்காக தான் அப்பா வெளிநாட்டுக்கு போக போறாரு அப்படின்னு. அப்பதானே நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும்னு அவங்களும் ஆசைப்படுவாங்க. பொண்ணுங்க கிட்ட என்னால சொல்ல முடியாது விமலா. பெத்த பொண்ணுங்களை நல்லா படிக்க வைக்க வேண்டியது அப்பாவா என்னுடைய கடமை. நான் கஷ்டப்படுறதெல்லாம் அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து என்னால அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. ஆனா இப்ப கஷ்டப்பட்டு அவங்கள நல்லபடியா படிக்க வச்சுட்டா அவங்க வாழ்க்கை நிச்சயமா நல்லா இருக்கும். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே Chandrika உள்ள வந்தா. அவளை பார்த்து சந்திரையா ஆச்சரியமா, என்னம்மா Chandrika, நீ காலேஜ்க்கு போகல? இல்லப்பா, நான் இன்னைக்கு காலேஜ் போல. தங்கச்சி மட்டும்தான் காலேஜ்க்கு போயிருக்கா. அப்படின்னா நாங்க பேசினது எல்லாத்தையுமே நீ கேட்டியா? கேட்டேப்பா. ஆனா அப்பா, நீங்க வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல. ஏம்மா அப்படி சொல்ற? வேற வழி இல்லம்மா. உங்க கவலை எங்களுக்கு புரியுதுப்பா. ஆனா எங்க படிப்புக்காக எங்க வேணும்னாலும் போவேம்மா. எவ்வளவு வேணும்னாலும் கஷ்டப்படுவேன். நீயும் தங்கச்சியும் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். டவுன்ல இருக்கிற காலேஜ்லயே ரெண்டு பேரும் இவ்வளவு நல்லா படிக்கிறீங்களே, பட்டணத்துக்கு போய் படிச்சீங்கன்னா நிச்சயமா இன்னும் நல்லாவே படிப்பீங்க. உங்களுக்கு அறிவும் அதிகமாயிடும். என்னுடைய ஆசையே அதுதானம்மா. நான் இங்கே இருந்து உங்களுக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு டவுன்ல இருக்கிற காலேஜ்லயே படிச்சுக்கிறப்பா. தங்கச்சியை வேணா நீங்க பட்டணத்துக்கு அனுப்பி விடுங்க.
ஆமாயா, பொண்ணு சொல்றத கேளு. Chandrika ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அவ காலேஜ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வீட்டு வேலையில எனக்கு நிறைய உதவிகளை செய்வா. நான் கூலி வேலை இன்னும் அதிகமா கூட செய்யறேன். அப்படி பணம் சம்பாதிச்சுக்கலாம். அப்படி இல்ல விமலா, நான் சொல்றதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நான் புரிஞ்சுக்கிட்டேயா, ஆனா எனக்கு இதுல விருப்பம் இல்லப்பா. அப்படி சொல்லி Chandrika கவலையா அங்கிருந்து போயிட்டா. நம்ம சின்ன பொண்ணை மட்டும் பட்டணத்துக்கு அனுப்பி நாம படிக்க வைக்கலாங்க. அப்படி இல்ல விமலா, அது வந்து அப்படி புருஷன் ஏதோ பேச வரும்போது விமலா எதுவும் பேசாம அங்கிருந்து வெளியில போயிட்டாங்க. எதுவும் செய்ய முடியாம சந்திரையா வீட்ல இருக்கிற நாற்காலியில போய் உக்காந்துட்டாரு. இப்படியே நேரமும் போச்சு. சாயந்தரம் 5 மணி ஆகும்போது Chandrika அந்த ஊர்ல இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தங்கச்சி ஹரிதாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு என்ன பஸ் இவ்வளவு நேரமாகியும் வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே பஸ்ஸும் வந்துருச்சு. ஊர்க்காரங்க கூட சேர்ந்து காலேஜுக்கு போயிருந்த ஹரிதாவும் வந்து இறங்குனா. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி 2 பேரும் பேசிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனாங்க. அக்கா, நீயாவது அப்பா கிட்ட சொல்லு, எனக்கு ஒரு ஸ்கூட்டியாவது வாங்கி கொடுக்க சொல்லு, இல்ல சிட்டில இருக்கிற காலேஜ்ல சேர்த்து விட சொல்லு. தினமும் டவுனுக்கு போயிட்டு படிச்சுட்டு என்னால வர முடியல. இருக்கிறது ஒரே ஒரு பஸ், அதுவும் கடைசி பஸ், கூட்டம் அதிகமா இருக்கு, நிக்க கூட முடியல. கவலைப்படாத ஹரிதா, உன்னை பட்டணத்துக்கு அனுப்பி படிக்க வைக்கிறது அப்பாவும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உன்னுடைய விருப்பமும் அதுதானே, கூடிய சீக்கிரம் நீ பட்டணத்துக்கே போய் படிக்கலாம் அப்படின்னு Chandrika சொன்னதும் ஹரிதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. நீ சொல்றது உண்மையாக்கா? உண்மைதாண்டி, நான் எதுக்கு போய் சொல்ல போறேன்? இப்ப நம்ம வீட்டுக்கு தானே போறோம், அம்மா கிட்ட கேட்டு நீயே தெரிஞ்சுக்கோ. 2 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. விமலா கிட்ட கேட்டாங்க. விமலா சந்தோஷமா, ஆமாமா, உன்னை நல்லா படிக்க வைக்கிறதுக்காக உங்க அப்பா கல்ஃபுக்கு போக போறாராம். அங்க ஒரு கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு உனக்காக அனுப்பி விடுவாரு. நீ மட்டும் நல்லபடியா படிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு ஹரிதா ரொம்ப கவலைப்பட்டா. என்னம்மா சொல்ற? என்ன பட்டணத்துல படிக்க வைக்க அப்பா கல்ஃபுக்கு போறாரா? அங்க எப்படி இருப்பாரு, என்ன சாப்பிடுவாரு அப்படின்னு கேக்கும்போது சந்திரையா அங்க வந்து பொண்ணோட பாசத்தை பார்த்து, என்ன பத்தி எதுக்காகவும் நீ கவலைப்படாதம்மா, நீ நல்லபடியா படிக்கணும். அக்கா Chandrika இங்கே இருந்து உங்க அம்மாவுக்கு உதவி செய்வா. நீ பட்டணத்துல படி, நல்லா படிச்சாதாம்மா எதிர்காலம் நல்லா இருக்கும். சரிப்பா, நீ எனக்காக வெளிநாட்டுக்கு போறேங்கிற, நான் நல்லா படிக்கிறேன்ப்பா, அக்கா விட நல்லாவே படிக்கிறேன், நல்ல வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பேன்ப்பா. அப்படி ஹரிதா சொன்னதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் சந்தோஷமா ஒன்னா உட்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில ஹரிதாவை பட்டணத்துக்கு அனுப்புனாங்க. ஹரிதா பட்டணத்துக்கு வந்து காலேஜ் சம்மந்தப்பட்ட ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தா. 2 நாளுக்கு அப்புறமா சந்திரையா கல்ஃபுக்கு கிளம்பி போயிட்டாரு. Chandrika விமலா 2 பேருமே ஊர்லயே இருந்து அவங்களால முடிஞ்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. குளிர் காலமும் வந்துச்சு.
கல்ஃபுக்கு போன சந்திரையா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த பணத்தை வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனா விமலா Chandrika ரெண்டு பேரும் அந்த பணத்தை செலவு பண்ணாம ஹரிதாவோட படிப்புக்காக அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பக்கம் ஹரிதா அவ ஃப்ரெண்ட் மாலினி கூட சேர்ந்து சிட்டி கல்ச்சருக்கு பழகிட்டா. காலேஜ்க்கு போகாம சினிமா பார்க்குன்னு சுத்துறது, பணம் நிறைய செலவு பண்ணி ஷாப்பிங் பண்றதுன்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா. இது இப்படி இருக்கும்போது குளிர் அதிகமானதுனால Chandrika அவங்க அம்மாவுக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருந்தா. வெளியே இவ்ளோ பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு, வெளியில போன அம்மா இன்னும் வீட்டுக்கு வரலையே, நான் போய் பார்க்கலான்னா எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. அப்படி Chandrika பயந்துகிட்டு இருக்கும் போதே மாவு மில்லுக்கு போயிருந்த அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. Chandrika சந்தோஷப்பட்டா. கதவை சாத்திக்கிட்டு படுன்னு சொல்லிட்டு தானமா போனேன், நீ இல்லாம நான் எப்படிம்மா தூங்குவேன்? சரி சரி, இப்பதான் நான் வந்துட்டல, நீ போய் தூங்கு, நான் பலகாரம் செய்யற வேலையை பாக்குறேன். இப்பவா? ஏமா குளிர் எவ்வளவு அதிகமா இருக்கு தெரியுமா? அம்மா பாசத்துக்கு குளிர் என்ன இருக்கு, வெயில் என்ன இருக்கு, ஹரிதாவுக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாம் செய்ய வேண்டாமா? அப்படி விமலா வெளியில அடுப்பு பத்த வச்சு அங்க பலகாரங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து Chandrika வுக்கு மனசு கேட்கல. ஐயோ, அம்மா பனியில கஷ்டப்படுறாங்க, போய் பிடிக்கலான்னு ஒரு கொடை கடை இல்லையே அப்படின்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் ஹாஸ்டல் ரூம்ல ஹரிதா போர்வையை போத்திக்கிட்டு பெட்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா. அப்ப அவருடைய ஃப்ரெண்ட் மாலினி அங்க வந்தா. ஹே ஹரிதா, என்னடி இது கிழவி மாதிரி போர்வையை போத்திக்கிட்டு இருக்க? குளிர் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியலையா மாலினி? எப்படி எனக்கு குளிரும்? நான் பப்புக்கு போறேன், அங்க ஹாட் ட்ரிங்க் சாப்பிட்டா குளிரே தெரியாது, அதனாலதான் இப்படி இருக்கேன். சரி சரி போ போ, நான் வந்தது உன்னை கூட்டிட்டு போறதுக்காக. நானா பப்புக்கா? என்னாலெல்லாம் வர முடியாதுமா. என்ன ஹரிதா நீ அழகா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பப்புக்கு போனா அங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு தெரியுமா? கிளம்பு, ஒன்னும் ஆகாது. அங்க நல்லா இருக்குமா? ஆமா நல்லா இருக்கும், வா கிளம்பு. அப்படி சொன்னதும் ஹரிதா உடனே மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரெடியானா. அவங்க ரெண்டு பேருமே பப்புக்கு போய் அங்க ட்ரிங்க் சாப்பிட்டுக்கிட்டு பாட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் கிராமத்துல அம்மா பனியில நனையக்கூடாதுங்கிறதுக்காக Chandrika பெரிய வாழை இலைய தலைக்கு மேல புடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. ஐயோ Chandrika, எனக்கு எதுவும் ஆகாதுமா, நான் அடுப்புக்கிட்ட தானே இருக்கேன், எனக்கு அனலாதான் இருக்கு, நீ போய் படுத்துக்கோ. அம்மா, நீ செய்யற வேலைய நீ செய், நான் செய்யற வேலைய நான் செய்யறேன், சும்மா எனக்கு தொந்தரவு கொடுக்காத. அப்படி Chandrika சொன்னதும் விமலா எதுவுமே சொல்லாம பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஹரிதா பப்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில சிட்டியில படிக்கிற ஹரிதாவை பாக்குறதுக்காக விமலா Chandrika ரெண்டு பேரும் பலகாரம் எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்கிற ஹரிதாவை பார்த்து ரெண்டு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. விமலா கோவத்துல அவ கன்னத்துல அரைஞ்சாங்க. ஹரிதாவுக்கு கோவம் வந்துச்சு.
ஆனா அடிச்சது அம்மாங்கிறதுனால அவளால எதுவுமே செய்ய முடியல. விமலா அழுதுகிட்டே, உன் படிப்பை பத்தி அடிக்கடி நான் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நீ சரியா படிக்க மாட்டேங்கிற, எல்லா எக்ஸாம்லயும் ஃபெயில் ஆகுறேன்னு. ஆனா சிட்டியில புது காலேஜ் பொண்ணுக்கு எதுவும் புரியல போலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இங்க நீ சுத்தமா மாறி படிக்கிறது இல்லைன்னு தெரியுது. இனி ஒரு நிமிஷம் கூட நீ இந்த சிட்டியில இருக்க கூடாது. நான் வரமாட்டேன். வரமாட்டேன்னா அடிச்சு இழுத்துக்கிட்டு போவேன் நானு. உன் படிப்புக்காக உங்க அப்பா அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாருங்கிறது உனக்கு தெரியல? இங்க பார், இனி நீ படிச்சதெல்லாம் போதும், ஒழுங்கா ஊருக்கு கிளம்பு. அக்கா, நீயாவது அம்மா கிட்ட சொல்லு. Chandrika, குறுக்க வந்து அவளுக்காக பேசின உன் கண்ணமும் பழுத்துரும். வாயை மூடிக்கிட்டு ரெண்டு பேரும் ஊருக்கு வாங்க. அப்படி இல்லம்மா, நான் ஒரு தடவை சொன்னா நீ கேட்க மாட்டே Chandrika. அப்படி Chandrika எவ்வளவு சொன்னாலும் விமலா அதை கேட்டுக்கல. ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டு கிராமத்துக்கு வந்தாங்க. ஹரிதா கிட்ட வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய வச்சாங்க. வரட்டி தட்டுனா, மாடை ஆத்துக்கு கூட்டிட்டு போய் குளிக்க வச்சா, வயல் வேலை செஞ்சா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கிராமத்துல இருந்துகிட்டு அவங்க படிப்பை படிக்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை அக்கா தங்கச்சியோட ரிபப்ளிக் டே. Chandrika ஹரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சி டவுன்ல ஒரு டைலரிங் கடை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு மிஷின்ல வேலை இல்லாததுனால அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுபாஷினி காசு எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. Chandrika, நான் கொடுத்த பிளவுஸ் தெச்சியாச்சா? அது மத்தியானமே ஆயிடுச்சுக்கா. நீங்க சாயங்காலம் பசங்களை கூட்டிட்டு போகும்போது சொல்லலான்னு இருந்தேன், ஆனா என்னால சொல்ல முடியலக்கா. நேத்து சாயங்காலமா பசங்களை கூட்டிக்கிட்டு ஷாப்புக்கு போயிருந்தேன் Chandrika. ரிபப்ளிக் டே வரப்போகுதுல்ல, என் பொண்ணு பாரத் மாதா கெட்டப் போடுறா, என் பையன் சுபாஷ் சந்திரபோஸோட கெட்டப் போடுறான். அந்த துணிக்காக போயிருந்தேன். அப்புறம் வாங்கிக்கிட்டீங்களாக்கா? வாங்கிக்கிட்டோம் ஹரிதா, ரெண்டு பேருக்கும் 2000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்படி சொன்ன உடனே Chandrika பிளவுஸ கொடுத்தா, சுஹாசினி காசை கொடுத்தா. ஆமா Chandrika, உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா துணி தைக்க தெரியும் தானே? ரிபப்ளிக் டே வரப்போகுதுல்ல, நீங்க ரெண்டு பேரும் ரிபப்ளிக் டேக்கு தேவையான துணிங்களை தெச்சு வித்தா உங்களுக்கும் நல்லா காசு கிடைக்கும்ல. இந்த ஷாப்ல யாருக்கா வந்து வாங்குவாங்க? வாங்குறது இருக்கட்டும் ஹரிதா, இந்த கடையில இந்த மாதிரிங்க துணி கிடைக்கும்னு அவங்களுக்கும் தெரியும்ல. யாருக்காவது வேணும்னா கேக்குவாங்க. அக்கா ஆமாக்கா, சுஹாசினி அக்கா சொல்றது கூட உண்மைதான். நம்ம இந்த மாதிரி துணியெல்லாம் தைக்கிறோம்னு நிறைய பேருக்கு தெரிய வரும்ல. ஆமா தங்கச்சி. அக்கா நீங்க சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப thanks அக்கா. ஐயோ அக்கா தங்கச்சிங்களா, நம்மளுக்குள்ள thanks எல்லாம் எதுக்கு சொல்லுங்க. நான் போயிட்டு வரேன். யாராவது என்கிட்ட ஒரு நல்ல டைலரிங் ஷாப் இருக்கு அப்படின்னு கேட்டா இங்க அனுப்பி வைக்கிறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா துணி தைச்சுக்கிட்டு இருங்க. அப்படி சொல்லி சுஹாசினி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்ப சொல்லுக்கா, எந்த மாதிரி துணி தைச்சு போடலாம்?
பிளாக் கலர்ல இருக்கிற டி-ஷர்ட், ஷர்ட், அதுக்கப்புறம் மிலிட்டரி ட்ரெஸ் அதை தைச்சு ஷாப் முன்னாடி போடலாம் தங்கச்சி. சுஹாசினி அக்கா சொன்ன மாதிரி யாருக்கு பிடிக்குமோ அவங்க வாங்கிக்குவாங்க. நிறைய ஆர்டர் வந்துச்சுன்னா நம்ம தான் அதிர்ஷ்டம் பண்ணவங்க. ஆமாங்கா. தங்கச்சி, நீ ஷாப்ப பாத்துக்கிட்டு நான் போய் ஃபிளாக் துணிய கொண்டு வரேன். அதுக்குள்ள நீ நூலுங்களெல்லாம் ரெடி பண்ணி வை. சரி அக்கா. இப்படி ஹரிதா சொன்ன உடனே Chandrika பேக் எடுத்துக்கிட்டு கடையில இருந்து கிளம்புனா. ஹரிதா சும்மா உக்காந்துகிட்டு இருந்தா. அந்த டவுன்ல அதுதான் பெரிய ஸ்கூல். பிரின்சிபல் தமயந்தி, டீச்சரான ஸ்ரீஷா 2 நாள்ல ரிப்பப்ளிக் டேக்கு தேவையான பொருளுங்களை எப்படி ரெடி பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மேடம், இப்படி சடனா சொன்னா என்ன பண்றது? இன்னும் 2 நாள் தானே இருக்கு. எனக்கு என்னவோ இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது ஸ்ரீஷா. நல்லா தான் இருக்கும் மேடம். ஆனா 2 நாள்ல நம்ம ஸ்கூல்ல இருக்கிற எல்லா பசங்களுக்கும் ஃபிளாக் கிளாத்ல டிஷர்ட்டை தைச்சு கொடுப்பாங்களா மேடம்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நிறைய பணத்தை சேர்த்து குடுக்கறோன்னு சொல்லு ஸ்ரீஷா, அப்ப தெச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? எப்படி மேடம் ஆளுங்க கிடைப்பாங்க? இங்க காசு மட்டும் முக்கியம் இல்ல மேடம், தேசபக்தி கூட இருக்கணும். அவங்க தான் ஒரு நல்ல முடிவு எடுத்து நம்மளுக்கு சரியான நேரத்துல டிஷர்ட்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தரை போய் தேடணும் மேடம். சரி, நீங்க போய் வேலை பாருங்க. இப்படி பிரின்சிபல் மேடம் சொன்ன உடனே ஸ்ரீஷா அங்கிருந்து கிளம்பி டவுன் முழுக்க தேடிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்துல Chandrika கலர் கலரா துணியை எடுத்துக்கிட்டு ஷாப்பு கிட்ட வந்தா. தங்கச்சி, நான் கலர் துணிய கொண்டு வந்திருக்கேன், நீ நூல் போட்டு வச்சிருக்கியா? போட்டு வச்சிருக்கேன்க்கா. நான் டிஷர்ட்டை தைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ போய் சாப்பிட்டு வரியா? போ. இல்லக்கா, எனக்கு பசி எடுக்கலக்கா. இப்படி அக்கா தங்கச்சி 2 பேரும் பேசிக்கிட்டு ஒருத்தர் டிஷர்ட் இன்னொருத்தர் ஷர்ட் தைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஸ்ரீஷா டீச்சர் கடைங்கள தேடி தேடி ஒரு டீ கடைக்கு வந்து ஐஸ்கிரீமை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, டவுன் முழுக்க தேடினாலும் இவ்வளோ குறைவான நேரத்துல அவ்வளோ டிஷர்ட்டை தைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, இன்னும் என்னால முடியாதுப்பா. இப்படி தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட செல்போன் அடிச்சிச்சு. சொல்லுங்க மேடம். தெரிஞ்சிச்சா? நிறைய பேரை கேட்டு பார்த்தேன் மேடம். நிறைய பேரு தெச்சு தரோம், ஆனா அந்த டைமுக்கு தைக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க மேடம். டைமு தான் மேடம் இப்ப ப்ராப்ளம். ஆம்பளைங்க டைலரை போய் பார்த்தா என்ன பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி பாக்குறாங்க. அந்த டவுட் எவ்வளவு தடவை எனக்கு வந்திருக்கு, இப்போ அவங்களுக்கு தோணுது போல.
அப்படி சொன்ன உடனே ஸ்ரீஷா கோவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு, மேடம் நீங்க கூடவா? சும்மா ஜோக் பண்ண ஸ்ரீஷா. சரி கொஞ்ச நேரம் பாருங்க, நம்மளுக்கு ஆச்சுன்னா இந்த வருஷம் செய்யலாம், இல்லனா நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணலாம். மேடம் நம்ம நெக்ஸ்ட் இயரே ட்ரை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளவு குறைவான டைம்ல யாருமே தைக்க மாட்டாங்க. நீ முதல்ல தேசபக்தி பத்தி சொன்னிய ஸ்ரீஷா. தேசபக்தி இருக்கிற எந்த டைலரானாலும் இந்த பிளானுக்கு ஒத்துக்குவாங்க. ஐயோ மேடம், இதுல தேசபக்தி இல்ல, டைம் இல்ல மேடம். இப்படி டைமே கொடுக்காம தெச்சு கொடுங்க அப்படின்னா எப்படி மேடம் தெச்சு கொடுப்பாங்க? சரி ஸ்ரீஷா, நீங்க இப்பவே ஸ்கூலுக்கிட்ட வரீங்களா, இன்னும் ஒரு மணி நேரம் தேடி பார்த்துட்டு வரீங்களா? எல்லாம் உங்க இஷ்டம். இல்ல மேடம், இப்பவே வரேன் அப்படின்னு ஸ்ரீஷா சொல்லிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு காசை அங்கேயே வச்சுட்டு கிளம்பிட்டா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பிளாக் கலர்ல தெச்ச ஷர்ட் டி ஷர்ட் ரெண்டையுமே கடைக்கு முன்னாடி தொங்க போட்டாங்க. ரோட்ல போறவங்க ரெண்டு பேரும் அதை பார்த்து பெருமைப்பட்டுக்கிட்டு போகும்போது ஸ்ரீஷா டீச்சர் அதை பார்த்து தேசபக்தியோட இருக்கிற அக்கா தங்கச்சிங்க தெச்சிருக்கிற அந்த டி ஷர்ட்டை பார்த்தாங்க. ஸ்ரீஷா டீச்சர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அக்கா தங்கச்சிங்கள பாக்குறதுக்காக அந்த டைலர் கடைக்கிட்ட வந்தப்போ அக்கா தங்கச்சிங்க சந்தோஷமா, சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? இந்த டி ஷர்ட்டை யாரு தைச்சது? நாங்க ரெண்டு பேரும் மேடம். உங்களுக்கு பிடிச்சிச்சா? ரொம்ப நல்லா பிடிச்சு போச்சு. ஆமா, உங்க பேர் என்ன? என் பேரு ஹரிதா, இது எங்க அக்கா Chandrika. ஒரே தடவை உள்ள வரீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இப்படி ஸ்ரீஷா டீச்சர் கடைக்குள்ள வந்து ஒரு ஸ்டூல் மேல உக்காந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து அவங்கவுங்க மிஷின் கிட்ட உக்காந்தாங்க. இப்போ சொல்லுங்க மேடம், இங்க பாருங்க, வெளியே நீங்க தெச்சு போட்டிருக்கிற டி ஷர்ட் ரொம்ப பிடிச்சு போச்சு. நாங்க இந்த மாதிரி டி ஷர்ட் போட்டுக்கிட்டு ரிப்பப்ளிக் டே செலிப்ரேஷன் பண்ணணும்னு பாக்குறோம். எங்களுக்கு உடனடியா 500 டி ஷர்ட் வேணும். ஆனா அத சொன்ன யாருமே முன்னாடி வரல. நீங்க தெச்சிருக்கிற டி ஷர்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க கொஞ்சம் தேசபக்தியோட. இப்படி ஸ்ரீஷா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா பேச்சுக்கு நடுவுல, காசு குடுக்கறீங்களா மேடம் அப்படின்னு டக்குன்னு கேட்டுட்டா. Chandrika கோவமா பார்த்தா. ஐயோ ஹரிதா, காசு எங்க போயிட போகுது? நீங்க மட்டும் நாங்க சொன்ன மாதிரி இந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்தா நீங்க கேட்டதோட அதிகமா பணம் கொடுக்கறோம். என்ன சொல்றீங்க? சீக்கிரமா தெச்சு கொடுக்கறீங்களா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஷாப்ல இருந்து வெளியே வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் உள்ள போனாங்க. சொல்லுங்க அக்கா தங்கச்சிங்களா, யோசிச்சிங்களா? எங்களுக்கு 2 நாள்ல 500 பிளாக் கலர்ல டிஷர்ட் வேணும். ஆ குடுக்கறோம் மேடம். ஒரு ஒரு டிஷர்ட்டுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? Chandrika கேட்ட உடனே ஸ்ரீஷா அமௌண்ட் எவ்வளவுன்னு சொன்னா. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஸ்ரீஷா சொன்ன விலைக்கு தெச்சு குடுக்கறேன்னு சொன்னாங்க. அப்படியா? அப்போ இந்த 10,000 ரூபாவை வச்சுக்குங்க. நாளைக்கு சாயங்காலம் வரேன். எவ்வளவு தைக்க முடியுதோ தெச்சு வைங்க. வந்து நீங்க தெச்சத கொண்டு போறேன்.
இப்படி காசை Chandrika கையில கொடுத்துட்டு கிளம்பி போனா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த பணக்கட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்ளோ பணத்தை நம்ம கனவுல கூட பாத்திருக்க மாட்டோம் இல்ல தங்கச்சி? ஆமாங்கா, இந்த நல்ல சான்ஸ நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நைட்டு பகலுன்னு பார்க்காம கஷ்டப்பட்டு 500 டிஷர்ட்டை அவங்க கேட்ட மாதிரி தெச்சு கொடுக்கணும். ஆமா தங்கச்சி, மிச்ச காசை கூட வாங்கிக்கணும். இப்படி அக்கா தங்கச்சிங்க பேசிக்கிட்டு அந்த நிமிஷத்துல இருந்து ரிப்பப்ளிக் டே டிஷர்ட் தைக்க ஆரம்பிச்சாங்க. நடு நடுவுல அவங்க இவங்கன்னு வந்து சின்ன சின்ன துணிய தெச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அக்கா தங்கச்சிங்க எந்த துணியும் தைக்காம டிஷர்ட்டையே தைச்சாங்க. நைட்டு நேரம் 9 மணி தாண்டிருச்சு. அக்கா தங்கச்சிங்க வீட்டுக்கு வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. ஆனா அக்கா தங்கச்சிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம ஷாப்புக்கு வந்து துணி தைக்க ஆரம்பிச்சாங்க. அக்கா, உனக்கு தெரியாம நானு கடைக்கு வந்து டிஷர்ட்டை தைக்கலான்னு பார்த்தா நீ எப்பக்கா வந்த? அந்த கேள்விய நானும் கேக்குறேன் தங்கச்சி, நீ எப்ப வந்த? அக்கா, நான் கொஞ்ச நேரம் தைக்கிறேன், நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நானும் அதத்தான் தங்கச்சி சொல்றேன், நீ போய் கொஞ்ச நேரம் படு, நான் தைக்கிறேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ரீஷா மேடம் சொன்ன மாதிரி டிஷர்ட்டை தைச்சாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள துணி தைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஸ்ரீஷா மேடம் சொன்ன மாதிரி தேச பக்தியோட அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் டிஷர்ட்டை தைச்சு முடிச்சாங்க. ஸ்ரீஷா கூட சொன்ன காசை கொடுத்துட்டு டிஷர்ட்டை கொண்டு போயிட்டாங்க. அன்னைக்கு ரிப்பப்ளிக் டே. அந்த ஸ்கூல்ல இருக்கிற பசங்க பிளாக் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனாங்க. பிளாக் வாஷ் பண்ணி நம்ம தேசிய கொடி பறந்துகிட்டு இருந்துச்சு. எல்லாரும் செல்யூட் அடிச்சாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரிப்பப்ளிக் டேவை சந்தோஷமா கொண்டாடுனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம். வணக்கம்.